வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
ரகசிய முத்தங்கள் பதித்திடவா? அத்தியாயம் 10. சில நாட்கள் என்றாலும் மனைவியின் அருகில் படுத்து பழகிவிட்டவனுக்கு அன்றைய இரவு நிம்மதியான உறக்கம் இல்லை. கட்டிலின் தலையணைகள் கூட காரிகையின் ஸ்பரிசத்தை நினைவுபடுத்த அவள் கட்டிக்கொண்டு தூங்கும் பாண்டா அமைதியாக ஒரு ஓரமாக படுத்திருந்தது. புரண்டு புரண்டு படுத்தவன் அதற்கு மேல் முடியாமல் வெளியே சோபாவில் வந்து தஞ்சம் புகுந்து விட்டான். அதிகாலையில் உறங்கி எப்படியோ எழுந்து குளித்து கிளம்பி அலுவலகம் வந்துவிட்டான். நேற்றைய நாளுக்கு எதிர்மாறாக இன்றைய பொழுது எரிச்சலுடன் கழிந்தது அர்ஜுனிற்கு. மனைவியை காண வேண்டும் என்ற ஆசை இப்பொழுது முழு கோபமாக மாறி அவள் மேல் பாய தக்க தருணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தது. அன்று மாலையும் நேரமாகவே வீட்டிற்கு கிளம்பிவிட்டான். சாவி இவனிடம்தானே இருக்கிறது. ஒருவேளை மனைவி வந்து விடுவாள். அவனது அந்த நம்பிக்கை பொய்க்கவில்லை. கல்லூரி முடிந்து நேரே அவர்களது அபார்ட்மெண்டிற்குத்தான் வந்திருந்தாள். அர்ஜுன் வரும்போது பையுடன் வாசலில் நின்றிருந்தாள். வந்துட்டாளா? அவள் வந்தது சிறு மகிழ்ச்சியை கொடுத்தாலும் நேற்று ஏன் வரவில்லை என்ற கோபம் அதை முந்திக் கொண்டு வந்து நின்றது. அமைதியாக கதவை திறந்து விட்டவன் உள்ளே நுழைந்தான். அவனைத் தொடர்ந்து உள்ளே நுழைந்தவளுக்கு அலங்கோலமான வீடுதான் காட்சி தந்தது. இவள் வரவில்லை என்ற கோபத்தில் அணிந்திருந்த உடைகளை ஆளுக்கொரு மூலையில் கழட்டி எறிந்திருந்தான். ஹாலின் மூலையில் பார்சல் செய்யப்பட்ட அட்டைப்பெட்டி ஒன்று கவிழ்ந்து கிடந்தது. அன்று சமையல்கார அம்மாவும் அவன் வரவேண்டாம் என்று சொல்லிவிட்டதால் அவரும் வரவில்லை. அனைத்தையும் கவனித்தாலும் கேள்வி எதுவும் கேட்காமல் அறைக்குள் செல்ல பார்த்தவளை அவன் குரல் தடுத்தது. நேத்து ஏன் வரல? அமைதியாக வந்தாலும் குரல் புயலை உள்ளடக்கியிருந்தது. நீங்க தானே சாவியை கொடுத்துட்டு உன் அப்பா வீட்லயே இருந்துக்கோன்னு சொன்னீங்க, அதுதான் வரல. திரும்பி நின்று பதில் கொடுத்தவளுக்கும் கோபம். ஓ, நான் சொன்னா நீ இருந்துடுவியாடி? கண்கள் இடுங்க அவளை முறைத்தவன் அவள் அருகே நெருங்கினான். கார்த்திக்கிற்கு துரோகம் செய்கிறோமோ, தன்னை மீறி அர்ஜுனிடம் மனம் மயங்குகிறோமோ என்று நேற்றிலிருந்து மனதோடு போராடி கொண்டிருந்தவளுக்கு அவனது பேச்சு கோபத்தை தான் வரவழைத்தது. டீ போட்டு பேச வேண்டாம் அர்ஜுன். ஒற்றை விரலை நீட்டி மிரட்டியவளின் விழிகளை துளைத்தது அவனது பார்வை. அப்படி தாண்டி பேசுவேன், இப்ப என்ன? வேண்டாம் அர்ஜுன், உங்க லிமிட்குள்ள நீங்க நின்னுக்கிறது தான் நல்லது. லிமிட்டா? ஒரு எல்லைக்குள்ள நிற்கிற உறவு நம்மளுடையதில்ல. நான் உன்னுடைய புருஷன், ஞாபகம் இருக்குது தானே? டி என்ன, அதுக்கு மேலேயும் பேசுவேன். அழுத்தமாய் வந்து விழுந்த வார்த்தைகளில் அனல் தெரித்தது. வெடுக்கென்று நிமிர்ந்து அவனை பார்த்தவள், நீங்க மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். இது அக்ரிமெண்ட் கல்யாணம். இன்னும் ஒரு வருஷம் மட்டும்தான் நம்மளுடைய உறவு தொடரப் போகுது. அதுக்கப்புறம் டிவோர்ஸ் வாங்கிட்டு கார்த்திகை பேசிக்கொண்டே போனவளை will you shut up? கர்ஜனையாய் உயர்ந்த அவன் குரல் தடுத்தது. விழிகள் சிவக்க உன்மத்தம் பிடித்தவன் போல் நின்றிருந்தான் அவளது கணவன். அவனும் பார்த்து கொண்டே இருக்கிறான். கட்டிய கணவனிடமே வந்து மீண்டும் மீண்டும் பிரிவை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறாள்.
நீங்க குரலை உயர்த்துறதுனால உண்மை எதுவும் பொய்யாகிடாது. ஒரு வருஷம் கழிச்சு நடக்க போற நிதர்சனம் இதுதான். நான் கார்த்திக்கை காதலி. கோபத்துடன் பேசிக் கொண்டிருந்தவளின் வார்த்தைகள் பளீரென்று அவன் அறைந்த அறையில் தொண்டை குழிக்குள் சிக்கிக் கொண்டது. குண்டூசி விழுந்தால் கூட அங்கு சத்தம் கேட்கும் அந்தளவிற்கு ஒரு நிசப்தம். நானா அடித்தேன்? அர்ஜுனால் இன்னமுமே நம்ப முடியவில்லை. அவள் பேசும் வார்த்தைகளை பொறுத்து கொள்ள முடியாமல் ஓங்கி அறைந்து விட்டான். அதிலும் இந்த கார்த்திக் என்ற பெயரை எடுத்தால் அவனுக்கு எங்கிருந்துதான் அவ்வளவு கோபம் வருகிறதோ தெரியவில்லை. கண்மண் தெரியாமல் ஆத்திரம் பொங்கிவிடுகிறது. சுளீரென்று கன்னத்திலிருந்து காது வரை விரவிய வலி நடந்ததை அவளுக்கு உணர்த்த அதிர்ச்சியுடன் கன்னத்தை பிடித்து கொண்டு நின்று விட்டாள் ஆரணி. அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. அடித்து விட்டானா? என்னையா? மலங்க மலங்க விழித்தவளின் கண்களிலிருந்து கண்ணீர் உருண்டு வந்து விட்டது. பிறந்ததிலிருந்து தங்கத்தட்டில் வைத்தே வளர்க்கப்பட்டவள் அவள். கமலியோ விநாயகமோ ஒரு சொல் கூட அதிர்ந்து அவளிடம் பேசியதில்லை. இவன் என்னடாவென்றால் அவளை அடித்திருக்கிறான். அதிர்ச்சியுடன் தன்னையே நோக்கிய மனையாளின் உறைந்த தோற்றம் அவன் மனதை பிசைய, என்ன காரியம்டா பண்ணியிருக்க அர்ஜுன், முட்டாள் முட்டாள். தன்னையே கடிந்து கொண்டவன் ஆரணி என அவளை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்க அந்நேரம் வாசல் கதவு திறக்கப்பட்டது. விநாயகம்தான் வந்திருந்தார். அம்மாடி ஆரணி, உன்னை பார்த்துட்டு போகலாம்னு தான் வந்தேன். நேத்திலிருந்து உன் முகமே சரியில்லையா, அதுதான் மனசு கேட்கல, ஒரு எட்டு பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன். பேசியபடியே உள்ளே நுழைந்தவருக்கு அதிர்ந்து போய் கன்னத்தில் கை வைத்து நின்ற மகளின் தோற்றம் கண்ணில் விழ இதயமே நின்றுவிட்ட உணர்வு அவருக்கு. பாப்பா என்னாச்சுமா? பதறிப்போய் மகளின் அருகே விரைந்தார் அந்த தந்தை. வீடு இருந்த கோலமும் மகள் நின்ற கோலமும் அதைவிட அர்ஜுனின் முகத்தில் தெரிந்த கோபமும் எதுவோ சரியில்லை என்பதை அவருக்கு உணர்த்தின. டாடி. தந்தையை கண்டவுடன் ஏனென்று தெரியவில்லை அவளுக்கு அழுகை வெடிக்க அவர் தோளில் சாய்ந்து விம்மி அழ ஆரம்பித்தாள். அவளை அடித்து விட்டோமே என பரிதவிப்புடன் நின்றிருந்த அர்ஜுனின் முகம் இறுகி போனது. அழ வேண்டுமென்றால் என் தோளில் சாய்ந்து அழ வேண்டியதுதானே என அவனது கணவன் மனம் யோசித்தது. தந்தைக்கு முன் அவனை விட்டுக் கொடுப்பதை அவன் விரும்பவில்லை. மகளின் கன்னத்தில் சிவந்து போய் பதிந்திருந்த விரல் தடத்தை கண்டவரின் உயிர் ஆட்டம் கண்டது. ஆசை ஆசையாக பெற்று கண்ணுக்குள் வைத்து வளர்த்த மகளை அடித்திருக்கிறான். சுல்லென்று கோபம் பெருக அர்ஜுனை உறுத்து விழித்தார் விநாயகம். எவ்வளவு தைரியம்டா உனக்கு, என் மகளை கை நீட்டி அடிச்சிருக்க. வேலைக்கார நாய் நீ, உனக்கு என் பொண்ணை தொட என்ன உரிமைடா இருக்குது? மகள் மேல் உள்ள பாசத்தில் கண்மூடித்தனமான கோபத்தில் அறிவிழந்து வார்த்தைகளை விட்டுவிட்டார் அந்த தந்தை. தந்தையின் வார்த்தைகளில் ஆரணியே விழுக்கென்று நிமிர்ந்த அர்ஜுனை பார்த்தாள். டாடி. அதிர்ச்சியுடன் அவள் வாயிலிருந்து வார்த்தைகள் வந்தன. கைமுஷ்டி இறுக கடும் பாறையாய் இறுகிப்போய் நின்றிருந்தவனின் கண்கள் கோவை பழமாய் சிவந்திருந்தது. நீ வாமா, இனி நீ இவன் கூட இருக்க வேண்டாம். எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா உன்னை கை நீட்டி அடிச்சிருப்பான். அவனுடைய இந்த வாழ்க்கை நான் போட்ட பிச்சை. என் பொண்ணையும் கொடுத்து என் தொழிலையும் கொடுத்து அவனை உயர்த்தி வச்சேனல்ல, அதுக்கு அவன் காட்டிய கைமாறு இது. மகளை தோளோடு அணைத்து கொண்டவர் அர்ஜுனிடம் திரும்பினார். இதுவரைக்கும் குரலை உயர்த்தி கூட நான் என் மகள் கிட்ட பேசினதில்ல. அவ அம்மாவையும் ஒரு வார்த்தை பேச விட்டதில்ல. தாலி கட்டிட்டோங்கிற உரிமைக்காக நீ என் மகளை கை நீட்டி அடிச்சிருவியா? இனியும் உன்னை நம்பி என் மகளை நான் விட்டு வைக்க மாட்டேன். இனி இவ என் மகளா என் வீட்டுலதான் இருப்பா.
அடிவாங்கி கன்னம் வீங்கி நின்றிருந்த மகளை காண சகியாமல் பாசம் அவர் கண்ணை மறைத்து விட்டது. வார்த்தைகளை விட்டுவிட்டார். என்னதான் பாசம் வைத்திருந்தாலும் அவர் சற்று யோசித்திருக்க வேண்டும். இது மகளுடைய வாழ்க்கை, இது கணவன் மனைவி சண்டை என ஒதுங்கியிருக்க வேண்டும். பெண் பிள்ளையை எப்படி கை நீட்டி அடிக்கலாம்? இதுதான் நான் உன்னை வளர்த்த லட்சணமா என அவனை இரண்டு அடி கூட போட்டு இருக்கலாம். அதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் கணவன் மனைவி சண்டைக்குள் நுழைந்து கருத்து சொல்லி மகளை அழைத்துச் செல்ல அவருக்கு என்ன உரிமை இருக்கிறது? அனைத்திற்கும் காரணம் பாசம். மகள் மேல் அவர் வைத்த கண்மூடித்தனமான பாசம். அவர் என்று இல்லை, நிறைய தந்தைமார்கள் செய்யும் தவறுதான் இது. அர்ஜுன் எதுவும் பேசவில்லை. முருகம் இறுக அப்படியே நின்றிருந்தான். டாடி, ஏதோ பேச வந்த மகளை இழுத்து கொண்டு அவர் வாசலை நோக்கி செல்ல பதட்டத்துடன் திரும்பி அர்ஜுனை பார்த்தாள் அவள். தந்தை பேசிய வார்த்தைகள் அவளையே நோகச் செய்கிறது என்றால் தன் கணவனை எவ்வளவு வலிக்கச் செய்திருக்கும். முதல் முறையாக கணவனின் நிலையில் நின்று கணவனுக்காக யோசித்தாள் அந்த காரிகை. உணர்வுகளை தொலைத்து அவனது பார்வை மனைவியையே வெறித்தது. ஏனோ அந்த பார்வை அவள் இதயத்திற்குள் நுழைந்து உயிரை உறையச் செய்தது. ஒண்ணுமில்லடா. ஓடிச் சென்று அவன் கன்னத்தை பற்றி சமாதானம் செய்ய வேண்டும் போன்றதொரு தவிப்பை அவளுக்கு கொடுத்தது. என்னை விட்டுச் செல்கிறாயா? திருவிழா கூட்டத்துக்கு நடுவில் தாயை தொலைத்த பிள்ளையாய் நின்று கொண்டிருந்தவனைக் கண்டு காதல் பெருகவில்லை, மாறாக தாய்மை பெருகியது. டாடி, அர்ஜுன் அவன் இனி உனக்கு வேண்டாம்மா. திரும்பி கூட பார்க்காமல் மகளை இழுத்துச் சென்று விட்டார் அந்த தந்தை. திரும்பி திரும்பி பார்த்தபடியே தந்தையின் இழுப்பிற்கு சென்றவளின் மனம் உருகி அந்த வீட்டில் அவனுடனேயே தேங்கிவிட்டது. ஏக்கம் சுமந்த அவனது பார்வை அதை மறக்க முடியும் என்று அவளுக்கு தோன்றவில்லை. ஏக்கம் மட்டுமல்ல, இன்னும் ஏதோ செய்தியை அந்த கண்கள் தாங்கி நின்றன. அது என்ன? நடப்பது எதையும் உணர்ந்து கொள்ள முடியாமல் ஒரு ஸ்தம்பித்த நிலையில்தான் தந்தையுடன் சென்றாள் ஆரணி. அந்நேரத்தில் மகளுடன் வீட்டிற்கு வந்து இறங்கிய கணவனைக் கண்டு கமலியின் உள்ளம் அடித்து கொண்டது. என்னாச்சுங்க ஆரணி, என்னாச்சுமா? அர்ஜுன் வரலையா? பதட்டத்துடன் கேள்வி கேட்டவருக்கு மகளின் கன்னத்திலிருந்த விரல் தடம் கவனத்தில் பட்டது. ஐயோ, என்னடி இது? யார் உன்னை அடிச்சா? எல்லாம் உன் மருமகன்தான். அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்ணை கை நீட்டி அடிச்சிருப்பான். இவனுக்கு போய் என் பொண்ணை கட்டி கொடுத்தேனே. இதுக்குத்தான் தகுதி தராதரம் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கணும். என்னதான் இருந்தாலும் நமக்கு கீழே வேலை. அதற்கு மேல் என்ன பேசியிருப்பாரோ? போதும், நிறுத்துங்க. அந்த வேலைக்காரன் தான் இப்போ உங்க மருமகன்கிறதை ஞாபகத்துல வச்சுட்டு வார்த்தைகளை விடுங்க. குறுக்கே புகுந்து தடுத்தார் கமலி. இன்னுமா அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பேசிட்டு இருக்க கமலி? அவன் இனி இந்த வீட்டு மருமகன் இல்ல. எப்போ என் பொண்ணை கை நீட்டி அடிச்சானோ அந்த நிமிஷத்திலிருந்தே அவனுக்கும் இந்த வீட்டுக்குமான உறவு முறிஞ்சு போச்சு. அர்ஜுன் உங்க பொண்ணை கை நீட்டி அடிக்கல, அவன் மனைவியை அடிச்சிருக்கான். அழுத்தமாக வந்தது கமலியின் வார்த்தைகள். மனைவினா அடிச்சிடலாமா? ஒரு பொண்ணா இருந்துட்டு இப்படி பேசாதே கமலி. அடிக்க கூடாதுதான். ஏண்டா அடிச்சேன்னு அவனை கேள்வி கேட்டு நீங்க ரெண்டு அடி அடிச்சுட்டு வந்திருக்கலாம். அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. அவனுடைய பொண்டாட்டியை இங்கே கூட்டிட்டு வர உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? கணவன் மனைவி சண்டைக்குள்ள பெத்தவங்களே ஆனாலும் தலையிடக்கூடாது. இவ்வளவு வருஷம் அந்யோன்யமா குடும்பம் நடத்தின உங்களுக்கு இது தெரியலையா? அவர் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் உண்மைதான். என்ன மகள் மேல் உள்ள பாசம் அறிவை மழுங்கடிக்க அவரால் யோசிக்க முடியவில்லை.
நீ என்ன சொன்னாலும் என்னால் இதை ஏத்துக்க முடியாது கமலி. அம்மா ஆரணி, நீ உன் ரூம்க்கு போமா. இவ இப்படித்தான் ஏதாவது உளறிட்டு இருப்பா. தந்தையின் வார்த்தையில் அமைதியாய் மாடியேறிய மகளை பார்த்தவரின் உள்ளம் பதைபதைத்தது. மகள் மேல் உள்ள பாசத்தில் அவளது வாழ்க்கையையே கேள்விக்குறியாக்கி விடுவார் போல. இதற்கு தான் தான் ஏதாவது செய்ய வேண்டும் மனதில் நினைத்து கொண்டார் கமலி. இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் யார் என்ன பேசினாலும் அது கணவரின் காதிலோ மகளின் காதிலோ ஏறாது என்பது உரைக்க விஷயத்தை ஆறப்போட்டு பேச முடிவெடுத்தார். அங்கு அர்ஜுனின் நிலையோ அதற்கு மேல் இருந்தது. தனக்குள் மிகவும் இறுகி போயிருந்தான். விநாயகம் பேசிவிட்டு சென்ற வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் காதில் ஒலித்து கொண்டே இருந்தன. தனது தன்மானத்துக்கு விழுந்த மிகப்பெரிய அடியாக எண்ணிக்கொண்டவனின் சுயமரியாதை உறுதியுடன் நிமிர்ந்தது. அதன் விளைவு அடுத்த நாளே ஆரா குரூப் ஆஃப் கம்பெனிஸின் பொறுப்புகளிலிருந்து விலகிக் கொண்டான் அர்ஜுன். முறையாக ராஜினாமா கடிதம் கொடுத்து தனக்கு சேர வேண்டிய செட்டில்மெண்ட் தொகையை வாங்கி கொண்டு அவனுக்கும் அந்த நிறுவனத்திற்குமான உறவை முறித்து கொண்டான். அங்கு வேலை செய்யும் அனைவருக்குமே பலத்த அதிர்ச்சிதான். குடும்பத்துக்குள்ள பிரச்சனை போல ஆளாளுக்கு கிசுகிசுக்க ஆரம்பித்தனர். விநாயகம் எதுவும் பேசவில்லை. இன்னுமே கோபம் இருந்ததால் அமைதியாக கையெழுத்திட்டு அவனை அனுப்பிவிட்டார். ஆனால் வீட்டிற்கு வந்து கமலியிடம் தாம் தூம் என்று குதித்தார். வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டான். போகட்டும், எனக்கென்ன வந்துச்சு? அவன் வர்றதுக்கு முன்னாடி இந்த கம்பெனியை எடுத்து நடத்தியவன் நான் தான். எனக்கு பார்த்துக்க தெரியாதா? இவனுக்கு கட்டி கொடுத்து என் பொண்ணுடைய வாழ்க்கையை நானே அழிச்சிட்டேன். வீட்டிற்கு வந்ததும் வராததுமாக குதித்த கணவனை எரிச்சலுடன் முறைத்தார் கமலி. இப்பவாவது புரிந்ததே, நீங்க தான் உங்க பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்திருக்கீங்கன்னு. அர்ஜுன் மானஸ்தன். நீங்க பேசின பேச்சுக்கு அவன் இன்னமுமா உங்க கம்பெனியில குப்பை கொட்டுவான்? அவனுக்கு இருக்கிற அறிவுக்கு தனியா பிழைச்சுக்குவான். பிழைச்சுக்குவான் பிழைச்சுக்குவான், பிழைக்காம எங்கே போவான்? அவனுக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்து பிச்சை போட்டவன் நான். செய்ததை சொல்லி காட்டுறீங்களா? இதை உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. நீங்க படிக்க வச்சு அவனுக்கு செலவு செய்ததை விட பல மடங்கு தொழில லாபம் ஈட்டி திருப்பி கொடுத்துட்டான். தெரியும் தானே? லட்சக்கணக்குல வந்துட்டு இருந்த லாப கணக்கை கோடிக்கணக்குல உயர்த்தியது அர்ஜுன் தான். மறந்துட வேண்டாம். மனைவியின் வார்த்தைகளில் இருந்த உண்மையில் வாயை மூடிக்கொண்டார் விநாயகம். செய்ததையெல்லாம் சொல்லிக்காட்டும் ரகம் அல்ல அவர். இருந்தாலும் பெண்ணின் மேல் இருக்கும் பாசம் அவரை எந்த நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. அமைதியாக அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த ஆரணியின் மனம் பரிதவித்தது. தந்தை பேசிய பேச்சிற்கு அவன் இன்னமும் இங்கேயே வேலை செய்தால் ஆச்சரியம்தான். வேலையும் இல்லாமல் துணைக்கும் யாரும் இல்லாமல் தனியாக என்ன செய்வான்? மனம் கணவனை எண்ணி கலங்க ஒன்றும் பேசாமல் மாடியேறிய மகளின் கலக்கத்தை அந்த தாயின் கண்கள் குறித்து கொண்டது. கணவன் வெளியே சென்ற பிறகு மகளை தேடிச் சென்றார் கமலி. தொடரும்.